வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு கள்ளிப்பழத்தை வச்சு ஜாம் தாங்க பண்ண போறோம். எப்படி செஞ்சோம் வந்து பாருங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வணக்கம் மக்களே, இன்னைக்கு நாங்க கள்ளிப்பழத்தை வச்சு ஜாம் பண்ண போறோம்.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு பண்ண போறோம்.
வாங்க பார்க்கலாம். முதல்ல கள்ளிப்பழத்தை வெட்டிக்கலாம்.
ஆ ரைட்டு.
நீ கொளுத்தவே மாட்டேன், என்ன பண்ணி கொளுத்து?
பாருங்க மக்களே, கள்ளிப்பழம் வந்து எவ்வளோ பழுத்து போய் எவ்வளோ ஒரு அந்த dragon fruits, red dragon fruits இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி அழகாக இருக்குது. அதை இப்படி எடுக்காங்க பாருங்க, க்ளீன் பண்ணி. கள்ளிப்பழத்தை வந்து க்ளீன் பண்ண சொன்னால் வந்து நம்ம முள்ளுலாம் இருக்கும் அதில். ஸோ அதை கவனமாக பார்த்து அதை க்ளீன் பண்ணிக்கணும். இப்போ அவர் எப்படி க்ளீன் பண்ணி வைக்காருன்னு பாருங்க, அதே மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுக்காங்க. இதில் வந்து இன்னைக்கு வந்து இந்த குழந்தைகள் வந்து என்ன செய்ய போகிறாங்கன்னா, கள்ளிப்பழத்தில் வச்சு ஜாம் செய்ய போகிறாங்க. வாங்க உங்களுக்கு நாங்கள் செஞ்சு காட்டுறோம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்குமே இது கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருந்துச்சு. என்னடா கள்ளிப்பழத்தில் ஜாமா, நம்மளும் இது வரைக்கும் ஸ்ட்ராபெரி ஜாம் பார்த்துருக்கோம், ஃப்ரூட்ஸ் ஜாம் பார்த்துருக்கோம், கள்ளிப்பழத்தில் ஜாம் செய்கிறாங்க. சரி, அவங்க செஞ்சு இன்னைக்கு விளையாண்டுதாங்களா இல்லை செஞ்சு நம்மளுக்கு சமைச்சு காட்ட போகிறாங்களான்னு பார்ப்போம். பற்ற வச்சுட்டாங்க. அவங்களுக்குள்ள கிச்சன் பாத்திரத்தெல்லாம் பார்த்துக்காங்க. இதுதான் இதுக்குள்ள கிச்சன் பாத்திரம். இதை பற்ற வச்சுட்டாங்க. ஒருத்தர் வந்து கள்ளிப்பழத்தை அந்த உள்ள உள்ள பழங்களை வந்து எடுத்துட்டு இருக்காரு. பார்த்துங்க, இதுதான் தோட்டம். தோட்டத்துக்கு கீழே வந்து ஐயா விளையாடுற ஏரியா இது. ரைட்டு, பற்ற வச்சிட்டிங்களா? சட்டி காஞ்சிட்டா? ரைட்டு.
நல்லா அடிச்சு கொடுக்காட்டே
ஆ போடு, இன்னொரு ஸ்பூன் போடு.
சீனி போட்டுக்கலாம். கள்ளிப்பழத்தை கொதிக்க விட்டுக்கலாம். கள்ளிப்பழத்தை கொதிக்க விட்டுக்கலாம்.
சொல்லு மருமகளே.
ஆ அது எத்தனை லைக்ஸ் கிடைக்கும் இருக்கீங்க?
நிறைய லைக்ஸ் கிடைக்கும். மாமா இது எதுக்கு வச்சிருக்கீங்க? டென் லேக்ஸ் டென் லேக்ஸ். இல்லைன்னா சும்மா இங்கே இங்கேயும் அந்த தோட்டத்துல சுற்றி கம்மியாக தான் போடுவேன்.
இப்போ கொதிச்சு விரியுமா?
இதுதான் போதும்.
ஆ எடு.
கள்ளிப்பழம் ஜாம் ரெடியாகி இப்போ இலையில ஊற்றி நம்ம சாப்பிட்டு பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ்.